அடுத்து ஹோமம், ஆயுசு ஹோமம். ஆயுசு ஹோமம் பண்ணணுமா? நம்ம ஆளுகளுக்கு ஒரு குழந்தை பிறந்தோடனே அப்பாவுக்கு தொழில் பாதிப்படைஞ்சிருச்சு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, குடும்பத்துல வந்து பெரிய போராட்டம் ஆகி இருக்குது, வீழ்ச்சி ஆயிடுச்சு, நோய் நொடிகள் ஆயிடுச்சு, முன்னோர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மரணங்கள் நிகழ்ந்திருக்குது, கர்மகாரியம் நடந்திருக்குது அப்படின்னா உடனே நம்ம ஆளுங்க போய் கேட்கும்போது குழந்தைக்கு வந்து தத்து கொடுங்க அப்படிப்பாங்க. தத்து எந்த குழந்தைகளுக்கும் தத்து கொடுக்காதீர்கள். யாருக்கு ஹார்ட் ப்ராப்ளம், ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது பூரா யாருக்கு வருகிறது என்று சொன்னால், இந்த அன்னதானம் சம்பந்தப்பட்ட அன்ன ஊட்டுதல் நிகழ்ச்சியில சரியான முறையில் முதல் முதலில் வரக்கூடிய உணவு ஒரு எளிமையாக இல்லாமல் அது வந்து என்ன கேட்டீங்கன்னா ரொம்ப கடுமையான முறையில் அந்த குடலுக்கும் உடலுக்கும் ஏற்றதில்லாமல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், அதாவது உடல் உறுப்புகளை கீறி ஆப்ரேஷன் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வரும். இல்லாட்டினா இரத்த கிருமிகளோ அல்லது நீர்க்கிருமிகளோ வரும். அது மருந்து மாத்திரையினாலேயோ இல்லாட்ட வேற எதுலையோ கண்டுபிடிக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இதுதான் ராஜ ரகசியத்தில் சிவரகசியத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள். அதுபோக ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் 12 வருஷத்திற்குள், அது எந்த ராசியா இருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரமா இருந்தாலும் சரி, என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி, என்ன தசையா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு 4வது வருடம், 8வது வருடம், 12வது வருடம், இந்த 3 வருடத்தில் அவர்களுடைய ஜனன பிறந்த நாளன்று அவர்களுக்கு ஆயுஷ் ஹோமம் பண்ணணும். இது யாராக இருந்தாலும் சரி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயுளுக்கு சொந்தக்காரன் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். அது யாருக்கும் மாற்றம் இல்லை. அவன் தான் கர்மகாரகன். முன் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய கர்மாவையும் பாவ கர்மாவையும் செய்பவன். அதுபோக ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஜீவனம், வருமானம், வாழ்க்கை வசதி, அந்த வருமானத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றத்தை கொடுப்பவன் சனி பகவான். அதுபோக அந்த ஜாதகரை காப்பாற்றுவதற்கு ஆயுள்காரகன் கடைசி வரை இருந்து காப்பாற்றுபவன் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். அப்ப 4வது வயசுலையும் 8வது வயசுலையும் 12வது வயசுலையும் அந்த பிறந்த குழந்தையினுடைய நட்சத்திரத்தன்று, அதாவது என்ன கேட்டீங்கன்னா நவகிரகங்கள் இல்லாத சிவாலயம், திருக்கடையில் தான் போகணுன்ற அவசியமே கிடையாது. நவகிரகங்கள் இல்லாத கோயில்கள்ல கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு ஆயுஷ் ஹோமம் பண்ணலாம். ஏன் 4வது மாசம், 8வது மாசம், 12வது மாசம்ன்ற போது எப்படி அஸ்வதி நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக லக்கணம் மேஷ லக்கணம் ஆதிபத்திய ரீதியாக மேஷம் முதலாக வரும் பொழுது அதனுடைய 4வது ராசி மோட்ச ராசி, அதற்கு அடுத்து 8வது ராசி மோட்ச ராசி, அதற்கு அப்புறம் 12வது ராசி மோட்ச ராசி. போடுப்பா லக்கணம் கடகம் விருச்சிகம் மீனம் போடு. லக்கணத்தை மேஷத்தை மட்டும் போடு, கடகத்துக்கு ஒரு இன்ட்டு போடு, விருச்சிகத்துக்கு ஒரு இன்ட்டு போடு, மீனத்துக்கு ஒரு இன்ட்டு போடு. கடகத்துல சனி பகவானுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் இருக்கு?
பூச நட்சத்திரங்க ஐயா.
பூசம்.
அதுக்கு அடுத்து விருச்சிக ராசி மண்டலத்துல சனி பகவானுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் இருக்கு?
அனுஷம். அனுஷங்க ஐயா.
அதுக்கடுத்து மீனத்துல.
உத்திரட்டாதிங்க.
பூரட்டாதி.
அதனால எந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, 4 வயசு, 8 வயசு, 12வது வயசுல அவர்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு, அதாவது என்ன கேட்டீங்கன்னா ஆயுஷ் ஹோமம், மற்றபடி என்ன கேட்டா ஹோம பூஜைகள் பண்ணும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு ஆயுள் பாவகமோ அல்லது ஆயுள் பங்கங்களோ அல்லது நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களோ கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிவிடும். இது 12 வயசுக்குள்ள ஒரு குழந்தை பிறப்புக்கு உண்டான கணக்குகள்ல செய்ய வேண்டிய விஷயங்கள் என்பதை மறந்துடாதீங்க. ஆயுஷ் ஹோமம் அப்பப்படிதான் பண்ணணும். அதுக்கப்புறம் எப்ப பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நோய்வாய்ப்பட்டிருந்தால் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்துல 60க்கு மேல் பண்ணுவது சிறப்பு. ஆனால் 4 வயசு, 8 வயசு, 12 வயசுல பண்ணணும். பள்ளிக்கூடம் சேர்ப்பதற்கு நேரம் குறித்தல். கல்வி நீங்க பள்ளிக்கூடம் எப்ப வேணாலும் சேர்த்துக்க. கரெக்டா கூத்தனம் சரஸ்வதி அம்மன் சொல்லியிருக்கிற அது கரெக்டா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமே சப்ஜெக்ட் வருது. அந்த குழந்தையை நீங்க பள்ளிக்கூடத்துல சேர்த்தும் போது விஜயதசமி அன்னைக்கு சேர்த்துறதுக்கு முன்னால் வீட்டுல விஜயதசமி அன்னைக்கு நீங்க பள்ளிக்கூடத்துல எப்ப வேணாலும் சேர்த்துங்க. அது வந்து மே மாசம் ஜூன் மாசம் சேர்த்துவாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய குழந்தைக்கு கல்வி சரஸ்வதி தேவி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல தெளிவு கொடுக்கணும்னா விஜயதசமி அன்னைக்கு ஒரு 11 வெண்தாமரை, செந்தாமரை அல்ல வெண்தாமரை, 11 படி பச்சை நெல், ஒரு பட்டு சேலை அல்லது வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி பட்டு என்று சொல்ற விஷயத்துல பட்டு இன்னைக்கு 250 ரூபாயில இருந்து 2 லட்சம் வரைக்கும் இருக்குது. அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு பட்டு சரஸ்வதி தேவியினுடைய படம் இருந்தா வச்சு அந்த குழந்தைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு எல்லா பூஜை அலஸ்காரங்கள் எல்லா வீட்லயும் சாமியாரை வச்சிருப்பீங்க. பூக்கள் அலங்காரம் பண்ணி முடிஞ்சா ஒரு பிராமணரை கூட்டிட்டு வந்து அதாவது கல்விக்காக வேண்டி அந்த மந்திரங்களை சொல்லி, சரஸ்வதி தேவியுடைய மந்திரங்களை சொல்லி, கல்வி தேவனுடைய மந்திரங்களை சொல்லி, பெரும்பாலும் ஹயக்ரீவன் மந்திரம் சிறப்பு. ஹயக்ரீவன் மந்திரம் தெரிஞ்சா நீங்க சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு பிராமணனை கூட்டிட்டு வந்து மந்திரங்களை சொல்லி அந்த பச்சை நெல்லை இந்த வெண்தாமரை வச்சிருக்கக்கூடிய சரஸ்வதி தேவி படத்தை வச்சு வெண்தாமரை 11 பூ வச்சுட்டு அதுக்கு பக்கத்துல 11 படி பச்சை நெல்லை பரப்பி அந்த குழந்தையை முதல்ல என்ன கேட்டீங்கன்னா என்ன நம்முடைய தெய்வத்துக்கு விருப்பமான தெய்வமோ குலதெய்வமோ அல்லது நமச்சிவாயமோ அல்லது ஹரிஓமோ இதெல்லாம் எழுத சொல்லி ஓம் என்ற முதல்ல ஓம் எழுதிட்டு அதுக்கப்புறம் பிரணவ மந்திரம் ஓம் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன விருப்பமான தெய்வங்கள் இருக்கோ அது போல நெல்லுல அந்த குழந்தையினுடைய பேரை எழுத சொல்லி அதற்கப்புறம் தாய் தகப்பனுடைய பேரை எழுதி அந்த குழந்தையுடைய பெயரை எழுதினாலே அவங்களுக்கு இயற்கையாகவே கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான அனுகூலம் விஜயதசமி அன்னைக்கு உண்டு. இந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைகளுக்கு மந்தத்தன்மை இல்லாமல் போறது, படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஞாபக சக்தி வருவது, சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கேள்வி ஞானம் பெறுவது, இது பூராமே எல்லா குழந்தைகளுக்கும் இயற்கையாகவே வந்துடும். சரி, இப்படி பண்ண முடியல, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சரி இதை விஜயதசமி மிஸ் ஆயிடுச்சு, இது ஞாபகம் இல்லை அப்படின்னா கடலூருக்கு பக்கத்துல திருமகிந்தபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து பெருமாள் வந்து தேவநாத பெருமாள் இருக்கிறார். அவரை வழிபாடு பண்ணிட்டு அந்த கோயிலுக்கு மேல் பரப்புல ஹயக்ரீவர் இருக்காரு, அவரை வழிபாடு பண்ணிக்கலாம். அங்கேயும் போக முடியல அப்படின்னா கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு போகலாம். போய் 11 செந்தாமரை, நீங்க வீட்டுல கும்பிடும் போது வெண்தாமரை, கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு போகும்போது செந்தாமரை, 11 செந்தாமரை, 11 செந்தாமரை பூ, 11 படி பச்சை நெல், தாமரை பூவை பிரிச்சு அம்பாளுடைய பாதத்துல வச்சுட்டு குங்கும அர்ச்சனை பண்ணி நெல்லுல அதே மாதிரி வீட்டுல எப்படி சொல்றோமோ அதே மாதிரி அந்த தெய்வத்தினுடைய பேரு, அப்பா அம்மாவுடைய பேரு, அந்த குழந்தையுடைய பேரு எல்லாம் எழுத சொல்லணும். இது பண்ணியாச்சுன்னா குழந்தைகளுக்கு இயற்கையான அறிவு, இயற்கையான சமயோகித புத்தி, நல்ல பேச்சுவார்த்தைகள், சமயோகித புத்தி, மந்த நிலைமைக்கு வராமல் போவது, இது பூராமே நடக்கும். அதுல ஒண்ணும் மாற்றம். இதுல புதன் கெட்டு போச்சு, அது கெட்டு போச்சுன்னா வேலை இல்லை, அதான் கணக்கு. அடுத்து நடுத்தர கல்வி, உயர்கல்வினா ஜாதகத்தினுடைய நிலைப்பாட்டை பொறுத்து இருக்குது. அதற்கும் இந்த அடிப்படை விஷயத்துக்கும் சுபகாரியத்திற்கும் சம்பந்தம் இல்லை. உயர்நிலை கல்வி என்ன படிக்கணும், என்ன பயணிக்கணும் என்பது அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஊழ்வினை கருமாவை 10ஆம் பாவகத்தை பொறுத்து இருக்குது. உயர்நிலை கல்வி, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு வேலை எல்லாமே அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 10ஆம் பாவக அதிபதியினுடைய கிரக நிலையை அமைத்து பார்க்க வேண்டும். அடுத்து நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடியது திருமண நாள் குறிக்கிறது. பார்த்துட்டு சீமந்தம் பார்த்துட்டு பெண் கர்ப்ப காலத்தில் செய்யக்கூடிய விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான அமைப்பு, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான அமைப்புக்கு வந்துடலாம். சரியா? நம்ம ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு பொருத்தம் பார்த்த உடனே நட்சத்திரத்தை, பெண்ணுடைய நட்சத்திரத்தையும் ஆணுடைய நட்சத்திரத்தையும் எடுத்துருவோம். எதுக்கு எடுக்கிறோம்? 10 பொருத்தம் பார்க்கறதுக்கு எடுப்போம். சரிதானே? என்ன பொருத்தம் பார்க்கிறோம்? தின பொருத்தம், கண பொருத்தம், ஸ்ரீ தீர்க்கம், மகேந்திரம், ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, யோனி, வேதை அப்படின்னு இப்படி ஒரு 10 பொருத்தங்களை நம்ம பார்ப்போம். சரி, இந்த 10 பொருத்தங்கள்ல வந்து யோனி பொருத்தத்துல கணக்கிட்டு பாத்தீங்கன்னா மிருகங்களுடைய யோனியை கொடுத்திருப்பாங்க. மிருகங்களுடைய யோனிக்கு மனிதனுடைய யோனி என்பது மர்மஸ்தானத்துக்கு உண்டான கணக்கு. இது எல்லாரும் இன்னைக்கு ஜோதிட சாஸ்திரம் மற்ற எல்லாமே தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே ஓகே. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன யோனி கொடுத்திருக்குது அப்படின்னு யாருக்கா தெரியுமா?
ஆண் நாய் ஐயா.
மிருகசீரிஷத்துக்கு சார, ரைட், ஓகே.
பெண் சாரை ஐயா.
சரி, மிருகசீரிஷ நட்சத்திரத்தையும் எடுக்கலாம். சாரப்பாம்புக்கு யோனி இருக்கா? பறவை இனங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு யோனி இருக்கா? ஒரு காமனா ஒரு லாஜிக்கா பேசி பார்க்கலாமே. முட்டையிடக்கூடிய அனைத்து இனங்களுக்கும் யோனி என்பது இல்லை. இதுதானே இயற்கை. முட்டை எந்தெந்த ஜீவராசிகள் இடும் அப்படி குட்டி ஓட்டு எது வரும் அப்படின்னா, உடல் பகுதிகளில் காது வெளியே இருக்கக்கூடிய, காது வெளிப்புறமாக இருக்கக்கூடிய பகுதியை யாருக்கு இருக்குதோ அவர்கள் பூரா கருப்பை, தாயினுடைய பாலூட்டி இனங்கள் கருப்பையா கருவுல வளர்ந்து கரு உருவாகி வரணும்.
காது வெளியே தெரியாத ஜீவராசிகள்லாம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய தன்மை கொண்டது. பறவை இனங்கள்ல வவ்வாலுக்கு காது இருக்கு, அது குட்டி ஓடும். மற்ற பறவை இனங்கள் முட்டையிடுது. பொதுவா இயற்கையினுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காது வெளியே தெரியாத அனைத்து ஜீவராசிகளும் என்னன்னு கேட்டீங்கன்னா முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அவர்களுக்கு யோனி கிடையாது. யோனி மூலியமாக இனப்பெருக்கம் இறைவன் படைக்கவில்லை. அப்ப இதெல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னத்தையோ பண்ணி ஒரு வகையில 10 பொருத்தத்துல 8 பொருத்தத்துல 10 பொருத்தத்தை கொண்டாந்து சேர்த்து வச்சுட்டாங்க. அதை நீங்க பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி அதை பத்தி கவலையே இல்லை. அதாவது என்ன கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு ஒரு உறவு சார்ந்த விஷயங்கள்ல ஆணினமும் பெண்ணினமும் உறவு சார்ந்த விஷயங்கள்ல வெப்பமும் சூரியனும் செவ்வாயும் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் உறவு சார்ந்த விஷயங்கள்ல அடுத்த சந்ததியை உருவாக்குவதற்கு உண்டான சூழ்நிலைகள் வெப்பத்துக்கு உண்டான கிரகம் சூரியனும் செவ்வாயும் தான். ஏன்னா செவ்வாய் இயக்குபவன், சூரியன் ஆத்மகாரகன். அப்ப இயற்கையினுடைய படைப்பு இதுதான் கணக்கு. இப்போ கோழியெல்லாம் எப்படி முட்டையிடுது, குருவியெல்லாம் எப்படி முட்டையிடுது, அதெல்லாம் வேற ட்ராக்கு. அது அது அதனுடைய இனச்சேர்க்கை இனப்பெருக்கம்லாம் அது வேற மாதிரி பொருட்கள்லாம் அதை நம்ம இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப 10 பொருத்தம் பார்க்கணுமா? பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி அதை பத்தி பிரச்சனையே இல்லை. முதல்ல பெண் என்பவள் திருமண பொருத்தத்திற்கு முக்கியமாக அமைகிறாள். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அடுத்து ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்து அடுத்த ஒரு ஆணுடன் இணைந்து அந்த சந்ததி விருத்தியை வளர்த்துவதற்காக வேண்டி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த உயிர்களுடைய தொடர்ச்சியை செய்வதற்காக வேண்டி இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான படைப்பு பெண். அதனாலதான் பெண் ஜாதகத்தை திருமண பொருத்தத்துல முக்கியமா நம்ம பார்க்கணும். அப்ப இதுல முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஆத்மகாரகன் சூரியனை பார்க்கணும். ஒரு பெண் பிறந்த நாளிலிருந்து 48 தினங்களுக்கு முன்னாடியோ அல்லது 48 தினங்களுக்கு பின்னாடியோ பிறந்த ஒரு ஆண்மகனைத்தான் ஜாதகத்தில் பொருத்தத்தில் முதல் இணைவாக இணைத்துக் கொள்ள வேண்டும். அது இந்த ஒரே மாசத்துல பிறந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஆதிக்கத்தன்மை, ஒரே உடல் தன்மை ஆதிக்கத்தன்மையா இருக்கும், ஒரே மாதிரி படிச்சிருப்பாங்க, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்காது. நீயா நானா போட்டியா இருக்கும். நீ வேலைக்கு போற, நாளைக்கு வேலைக்கு போறேன், நான் ஏன் வீட்டுல துணிமணி துவைக்கணும், நான் ஏன் சோறு ஆக்கணும், குழந்தைகளை பார்க்கணும், நீ ஒரு தரக்க பண்ணு, நான் ஒரு தரக்க பண்ணு, இதை செய்யாத அதை செய்யாத என்பது எப்பொழுதுமே கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ கட்டுப்பட்டு போனால் மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான கணக்குகள். அப்ப ஒரு திருமணமாகிற வரைக்கும் ஒரு பெண் தாய் தகப்பனுடைய நிலைப்பாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெண், ஒரு ஆண் தன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு பின்னால் அவருடைய உடல் மாற்றங்கள், செயல் மாற்றங்கள், அக்கறைகள் தன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு முக்கிய மூலகாரணமாக இருப்பது அனைத்து கோள்கள் நவக்கோள்கள்ல சூரியன் எப்படி ஆத்மா இருக்கிறானோ அது மாதிரி சூரியனைத்தான் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் பிறந்த நாளிலிருந்து 48 நாட்களுக்கு முன்னால் அல்லது 48 நாட்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆணுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக எடுக்கணும். இது முதல் திருமண பொருத்தத்தில் என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட ஒரு 100% உண்மை. இந்த தினப்பொருத்தம் இல்லைன்னா டெய்லி அன்னாடு சப்பு சம்படி சண்டை போட்டுக்குவாங்க, குணப்பொருத்தம் இல்லைன்னா விட்டு கொடுப்பாங்க. இதெல்லாம் எந்த வீட்டுல கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல சண்டை இல்லாம இருக்குது? எந்த நீங்க பெரும்பாலும் பெண்கள்கிட்ட போய் ஒரு 40 வருஷம் வாழ்ந்துட்டாங்கன்னு அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை 40 வருஷம் திருமண வாழ்க்கையில் நீங்க வந்து என்னத்தை நீங்க சாதிச்சீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே வார்த்தையில சொல்லுவாங்க. எப்படி தெரியுமா? அப்படின்றவாங்க. அதுக்கு வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. நல்லா வாழ்ந்தாங்களா, வாழலையா, இல்ல அவன் கூட கூட வாழ்ந்தவன் குடிகாரனா, நல்லவனா, இல்ல நல்லா வச்சிருந்தானா, எதுவுமே தெரியாது. ஒரே வார்த்தையில சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா? சரிதானே? அப்ப இந்த சலிப்புத்தன்மை வெறுப்புத்தன்மை இல்லாமல் இருப்பதற்கு முக்கியமாக பார்க்க வேண்டிய கிரகம் திருமண பொருத்தத்தில் சூரியன் சனி பகவானை பொருத்த இணைவுகளில் பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் ஆத்மகாரகன், சனி கர்மகாரகன். அப்ப சூரியனுடைய நிலைப்பாட்டையும் சந்திரனுடைய சனி பகவானுடைய நிலைப்பாட்டையும் நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அப்ப 48 நாளைக்கு முன்னாடின்னு சொல்லும் போது கண்டிப்பாக ஒரு ஜனன ஜாதகத்துல ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திற்கு ஆணுடைய சூரியன் வந்து 3ஆம் இடத்திற்கு மேலோ அல்லது 9 10ஆம் இடத்திற்கு உள்ளேயோ ஒரு ஆண்மகனுடைய ஜாதகத்தில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகத்தை சேர்த்தலாம். 48 நாள் கணக்கு முன்ன பின்ன இருந்தாலும் தப்பில்லை. ஒரே மாசத்துல பிறந்தவங்க கணவன் மனைவியுடைய வாழ்க்கை என்னன்னு கேட்டீங்கன்னா போராட்டமா தான் இருக்கும். அடுத்தபடியாக கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பெண்ணின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை ஆணுடைய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் முடக்கு என்று சொல்லக்கூடிய கணக்குப்படி பார்க்கும் பொழுது சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து முடக்கை குறிகாட்டக்கூடிய நட்சத்திரத்தை பார்க்கணும். இப்ப சூரியன் வந்து பூசத்துல நிற்கிறாரு, இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை எடுப்பான், பெண்ணுடைய ஜாதகத்தை எடுப்பான். சூரியன் என்ன நட்சத்திரம் இருக்கிறாரு? என்ன நட்சத்திரம் இருக்கிறாரு?
பூசம்.
சரி, முடக்கை குறிகாட்டக்கூடிய நட்சத்திரம் எதுவாக வரும்? ரோகிணியாக வரும். அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரம் தான் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம நட்சத்திரம்னு பேரு, கர்மாவை செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்ப அந்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய பையனுடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணமாக இருக்கக்கூடாது. கொடுப்பா. அதுக்கு அடுத்தபடியாக முடக்கு என்று சொல்லக்கூடிய ரோகிணி வந்து ரிஷபராசி மண்டலத்தினால பையனுடைய ஜாதகத்திற்கு முடக்கு லக்கணமாக வரக்கூடாது. இந்த பொண்ணுக்கு முடக்கு லக்கணம் எது? ரிஷபமா? ரிஷபமா. அப்ப பையனுடைய ஜாதகத்துல ரிஷப லக்கணம் வரக்கூடாது. இது நார்மலாக ஒரு வந்து நம்ம குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு காலேஜ் இதுல ஸ்கூல்ல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சேர்த்தும் போது உங்க குழந்தை எங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு தகுதி இருக்கான்றது என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வைக்கிற மாதிரி இதை அடிப்படை விஷயமாக பார்க்கணும். எப்ப திதியை பார்க்கணும். சிவசக்தி சார், இந்த பெண்ணுடைய திதி என்ன திதி? கிருஷ்ணபட்ச நவமி. Right, okay. Navami திதிக்கு சூனியாதிபதி யாரு? சூரியனும் செவ்வாயும் சூனியாதிபதி. சரியா? அடுத்தபடியாக அந்த பெண்ணுடைய ஏழாம் பாவக அதிபதி பெண்ணுடைய ஏழாம் பாவக அதிபதி எந்த இடத்துல இருக்கிறான் ஜாதகத்துல? லக்கணத்திற்கு ஏழாம் பாவகம் கணவனுடைய ஸ்தானாதிபதி எங்க நிற்கிறான்? மிதுனத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப ஒன்னும் பிரச்சனை இல்லை. கணவன் படிச்சவனா வருவா. மேற்கு திசையை வந்து நம்ம ஊருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பையன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் லக்கணத்துக்கு ஏழாம் பாவகத்துக்கு அதிபதி எந்த இடத்தில் இருக்கின்றானோ அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கணக்குகள் வரலாம். அப்ப இந்த பையனுக்கு, இந்த பெண்ணுக்கு புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய லக்கணம், புதனுடைய யோகி சிறப்பு, ஆயில்யம் கேட்டை ரேவதி தாராளமாக வரலாம், எடுத்துக்கலாம். பெண்ணுக்கு சூரியன் செவ்வாய் இணைவு இருக்கான்னு பாரு, ஒன்னா இருக்கிறாங்களா? கண்டிப்பா இருக்கணும். பெரும்பாலும் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் நவமி திதிகள் பிறந்துட்டாலே பெண்ணுடைய ஜாதகத்திற்கு மட்டும் சூரியன் செவ்வாய் இணைவை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். சூரியன் செவ்வாயுடைய இணைவு அல்லது பார்வை ஏதோ ஒண்ணு கண்டிப்பாக இருந்தே தீரும். அது நவமி தசமி திதியில் பிறந்த பெண்களுக்கு அது தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட, தகப்பன் மூலியமாக செய்யப்பட்ட பாவ கர்மாவால் பாதிக்கப்படக்கூடிய பெண், அதாவது செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறது இந்த நவமி தசமி திதிக்காரவங்க தான். அவர்களுக்கு சூரியன் செவ்வாய் இணைவு இருக்கும்.